நான் சந்தோஷமாக வாழணும்னு கூட நினைக்கலைங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக வாழணும், அவ்வளோதான் ஆசைப்பட்றேன். அது கூட நடக்கலைன்றது தான் மனசுக்கு ரொம்ப வேதனையாக கஷ்டமாக இருக்குது. எல்லாத்தையும் மறந்து போகிற மாதிரி ஒரு மறதி நோய் வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல. வேற ஒன்றும் பெருசாக ஆசைப்படலை. இந்த நதி போல் நடந்ததையெல்லாம் மறந்து கொஞ்சம் நிம்மதியாக வாழணும், அவ்வளோதாங்க பெரிய ஆசை. வேறு ஒன்றும் கிடையாது. இதை இங்கே போய் சரி பண்ணியிருக்கலாம், அங்கே போய் சரி பண்ணியிருக்கலான்றதை நினச்சி நினச்சே வாழும் நாட்களை வாழ முடியாமல் கடக்கிற இந்த சூழல் இருக்குல்ல, இது எதிரிக்கு கூட வரக்கூடாதுங்க, எதிரிக்கு கூட வரக்கூடாது.